Two G spectrum ஊழலிலே கைது செய்யப்பட்டு திகார் ஜெயிலிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசாவினுடைய நண்பர் பெரம்பலூர் Sadiq Batcha மர்மமான முறையிலே நேற்று இறந்திருக்கிறார். இது ஒரு தற்கொலை என்று நம்ப முடியவில்லை. மூச்சு திணறலால் அவர் இறந்திருக்கின்றார். அவர் இறந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தினர்கள் இல்லை. மர்ம மனிதர் ஒருவர் அவரை வந்து சந்தித்து அழைத்து போய்விட்டு பிறகு வந்த பிறகு சிறிது நேரத்திலே அவர் இறந்திருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் சில நேரம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது Sadiq Batcha போல் மர்மமாக மரணமடைந்திருக்கிறார்கள். தா கிருஷ்ணன், அண்ணா நகர் ரமேஷ், அந்த வரிசையில் இப்போது சாதிக் பாட்சாவும் சேர்ந்திருக்கிறார். அவரை சிபிஐ மீண்டும் விசாரணைக்கு அழைக்கக்கூடிய நேரத்தில் ஸ்பெக்ட்ரம் ஊழலிலே உள்ள பணம் எப்படியெல்லாம் எங்கேயெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றது போன்ற விவரங்களை எல்லாம் அறிந்தவர் என்ற அடிப்படையில் அவர் ஒருவேளை அப்ரூவராக மாறிவிட்டால் அது இந்த ஊழலிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய முதன்மையான குடும்பத்திற்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும் என்பதை தெரிந்து இந்த சூழலில் அவருடைய மர்மம் மர்மமான மரணம் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. எனவே Manithaneya Makkal Katchi two G spectrum ஊழலை உச்சநீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் சிபிஐ நடத்தி வருகிறது. எனவே உச்சநீதிமன்றம் சாதிக் பாட்சாவினுடைய மரணத்தை விசாரிப்பதற்காக தன்னுடைய மேற்பார்வையின் கீழே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உடனடியாக இது பற்றிய உண்மைகளை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தவும், இந்த மர்மமான மரணத்திற்கு காரணமானவர்கள் எப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று Manithaneya Makkal Katchi கோருகிறது.